எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி சென்னை சென்ட்ரலில் இருக்கோம். நம்ம சென்னை சென்ட்ரலில் இருந்து பார்க் டவுன் ஸ்டேஷனுக்கு தான் நம்ம போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 14 மாதமாக நம்ம கடற்கரையிலேருந்து வேளச்சேரி போகிற ட்ரெயின் வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னா சென்னை எழும்பூர்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பீச்சு வரையும் 4வது ட்ராக் அமைக்கிறதால உங்களுக்கு வந்து வேளச்சேரி போகக்கூடிய, அதாவது MRTS train என்று சொல்லக்கூடிய பறக்கன் ட்ரெயின் சர்வீஸ் வந்து உங்களுக்கு சிந்தாதிரிப்பேட்டிலேருந்து ஆப்ரேட் ஆச்சு. கடந்த 26ஆம் தேதி வந்து அக்டோபர் மாதம் வந்து கடற்கரையிலிருந்து உங்களுக்கு வேளச்சேரி வரும் புறநகர் ரயில் வந்து பறக்க ரயில் வந்து இயக்கப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி உங்களுக்கு புதிய பார்க் டவுன் ஸ்டேஷன் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம சென்னை சென்ட்ரலில் இருந்து எப்படி இந்த புதிய பார்க் டவுன் ஸ்டேஷனுக்கு நம்ம போக போகிறோன்றது இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். வாங்க போய் பார்ப்போம். நண்பர்களே, இப்போ நம்ம சென்னை சென்ட்ரல் சபர்பன் ஸ்டேஷனில் இருக்கோம். இந்த சென்னை சென்ட்ரல் சபர்பன் ஸ்டேஷனில் இருந்து எப்படி நம்ம பார்க் டவுன் ஸ்டேஷனுக்கு நம்ம போக போகிறது என்பது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும், கடந்த ஒரு 14 மாதமாக உங்களுக்கு வந்து கடற்கரையிலிருந்து வேளச்சேரிக்கு வந்து ட்ரெயின் சர்வீஸ் வந்து கட் பண்ணிவிட்டு சிந்தாதிரிப்பேட்டையிலிருந்து வேளச்சேரிக்கு பறக்கும் ரயில் சேவை வந்து தெற்கு ரயில்வே இயக்கினாங்க. அதாவது MRTS என்று சொல்லக்கூடிய பறக்க ரயில் சேவை வந்து சிந்தாதிரிப்பேட்டையிலிருந்து வேளச்சேரி வரை இயக்குனாங்க. அதுக்கு முதல் காரணம் என்னன்னா, நம்மளுக்கு எக்மோர்லேருந்து, அதாவது சென்னை எழும்பூர்லேருந்து கடற்கரை வரையும் 4வது ட்ராக் அமைக்கும் காரணத்தால் இந்த சேவை வந்து கிட்டத்தட்ட ஒரு 14 மாதம் வந்து பிரேக் பண்ணாங்க.
இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடந்த அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி கடற்கரையிலிருந்து வேளச்சேரி வரையும் MRTS என்று சொல்லக்கூடிய பறக்கும் ரயில் சேவை வந்து தெற்கு ரயில்வே வந்து மீண்டும் கொண்டு வந்தாங்க. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Park Town station வந்து சீரமைக்கும் பணி, அதாவது புதிய ரயில் நிலையம் கட்டும் பணி வந்து முடிவடையாத காரணத்தால் சென்னை கடற்கரையிலிருந்து வேளச்சேரி வரையும் இயக்கப்படும் பறக்கும் ரயில் சேவை வந்து நம்மளுக்கு Park Town ஸ்டேஷனில் வந்து நிற்காம போச்சு வண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 11ஆம் தேதி தெற்கு ரயில்வே வந்து மீண்டும் நம்மளுக்கு Park Town station வந்து பயணிகள் சேவைக்காக புதிய பொலிவுடன் திறக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம சென்னை சென்ட்ரலிருந்து Park Town ஸ்டேஷனுக்கு எப்படி போகிறது என்ற வீடியோ பதிவு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சென்னை சென்ட்ரல் சபர்பன் ரயில் நிலையத்திலிருந்து நம்ம Park Town station போகணும்னு சொன்னால் ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த லிஃப்ட்டை நம்ம வந்து பயன்படுத்தலாம். இந்த லிஃப்ட் வழியாக கீழ் கிரவுண்டில் போயிட்டு அங்கேருந்து ஸ்டெப்ஸ் மூலிமா நீங்கள் Park Town ஸ்டேஷனுக்கு போகலாம். அடுத்து ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த சுரங்கப்பாதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் சென்னை சென்ட்ரல் சபர்பன் ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரைட் எடுக்கணும். ஃபஸ்ட்டு ரைட் எடுத்தால் இப்போ பாருங்கள் ஒரு சுரங்கப்பாதை காட்டுறோம். இந்த சுரங்கப்பாதை தான் நீங்கள் பயன்படுத்தணும். ரோடு நீங்கள் கிராஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இந்த சுரங்கப்பாதைக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். இந்த சுரங்கப்பாதைக்குள்ளே நீங்கள் கடந்து போனீங்கன்னா அந்த பக்கம் ஆப்போசிட்டில் ஒரு ரோடு வரும். அந்த ரோடு மூலிமா நீங்கள் உள்ளே போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் உங்களுக்கு Park Town station தெரியும். இப்போ நம்ம இந்த சுரங்கப்பாதைக்குள்ளே வந்துட்டுருக்கோம். இந்த சுரங்கப்பாதைக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெட்ரோவும் கனெக்ட் ஆகும் இதில். இப்போ பாருங்கள், பூங்கா நகர் ரயில் நிலையம் இண்டிகேஷன் போட்டிருக்காங்க. இதை நீங்கள் பயன்படுத்தலாம். நேராக ஒரே நேராக போகணும். இறங்கிட்டு சுரங்கப்பாதை இறங்கிட்டு உள்ளே ரைட் சைடில் நேராக போனீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இண்டிகேஷன் இருக்கும். இங்கே பாருங்கள் ஒரு போர்டு இருக்குது, எங்கெங்கே போகணும்னு சொல்லிட்டு தகவல் கரெக்டாக இருக்குது. இதில் ரயில் நிலையத்தை பற்றியும் பூங்கா ரயில் நிலையத்தை பற்றியும் போட்டிருக்காங்க. நீங்கள் படிக்கிட்ட போகிற மாதிரிலாம் போகலாம். இல்லை இந்த எஸ்கலேட்டரை பயன்படுத்தினாலும் இன்னும் எளிமையாக நீங்கள் வந்து படியேறாமல் மேலே ஏறி போகலாம். நீங்கள் இந்த எஸ்கலேட்டர் மூலியம் மேலே ஏறி வந்துட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு தான் நமக்கு போக வேண்டிய இடம், அதாவது Park Town station, புதிதாக அமைக்கப்பட்டுள்ள Park Town station நம்ம போனோம். அந்த ரயில் நிலையத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் அங்கேருந்து வேளச்சேரிக்கு மார்க்கமாக கடற்கரை மார்க்கமாக நீங்கள் செல்லலாம். இப்போ காட்டுறோம் பாருங்கள், நம்ம சபர்மன் ஸ்டேஷன்லேருந்து அப்படியே சுரங்கப்பாதை வழியாக நம்ம இப்போ மேலே ஏறி வந்துட்டோம். மேலே ஏறி வந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் தான் நம்ம போனோம். இப்போ லெஃப்ட் சைடில் ரெண்டு பேர் போகிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் வே. அப்படியே லெஃப்ட் சைடில் நம்ம உள்ளே போகணும். லெஃப்ட் சைடில் உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரைட் இப்படி பெண்ட் ஆகும். இந்த ரைட்டு பெண்டை வந்து நீங்கள் கடந்துட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரே நேராக போகணும். இதை காட்டுறோம் பாருங்கள், முன்னாடி ஒரு பேசஞ்சர் போகிறாங்க பாருங்கள். நேராக ஒரே ஸ்ட்ரைட்டு போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் திரும்பணும். நம்ம சென்னை சென்ட்ரலில் இருந்து Park Town station வரத்துக்கு இதுதான் ஒரே வழி. இப்போ கொடுத்துருக்க வழி நேராக உள்ளே வந்துக்கிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோமீட்டர் வந்துட்டு இருக்கோம். இப்போ உள்ளே வந்த உடனே லெஃப்ட் சைடில் போனால் உங்களுக்கு வந்து Park Town station, அதாவது வேளச்சேரி கடற்கரை மார்க்கமாக போகக்கூடிய Park Town station. இப்போ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே புக்கிங் ஆஃபீஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு போர்டு இருக்குது பாருங்க, அது லெஃப்ட் சைடில் போர்டு. அந்த போர்டு வழியாக நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் வந்து வேளச்சேரி மார்க்கத்துக்கு போகலாம், Park Town ஸ்டேஷனுக்கு போகலாம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Park Town ஸ்டேஷனுடைய பயணச்சீட்டு அலுவலகத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த ஸ்டேஷன் வந்து ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணி புதுசான ஸ்டேஷன் உருவாக்கிட்டாங்க.
இப்போ நம்ம வந்து பூங்கா ரயில் நிலையத்திலிருந்து அப்படியே அந்த பயணிகள் பயணச்சீட்டு கொடுக்க அலுவலகத்துக்கு நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே உங்களுக்கு இண்டிகேஷன் போட்டிருப்பாங்க. இந்த பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கல்பட்டுலேருந்து தாம்பரம் போகிற லைனு. நீங்கள் இப்படி கூட நேரடியாக உள்ளே வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் டிக்கெட் கவுண்டர் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நண்பர்களே, இந்த டிக்கெட் கவுண்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க் டவுன்லேருந்து வேளச்சேரி போகிற பயணிகள் வந்து இந்த டிக்கெட் கவுண்டரை வந்து பயன்படுத்தலாம். இந்த டிக்கெட் கவுண்டர் வந்து உங்களுக்கு பார்க் டவுனுக்கு உண்டான டிக்கெட் கவுண்டர். இந்த டிக்கெட் கவுண்டர் இப்போ நம்ம பூங்கா ரயில் நிலையத்திலேருந்து வந்துட்டு நேரடியாக சென்ட்ரல்லேருந்து வந்த பாதையை காட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே போர்டை நம்ம காட்டுறோம். நம்ம மறுபடியும் வந்த வழி இந்த ரைட் தாம்பரத்துக்கு போகிற மார்க்கம். இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு வேளச்சேரி போகிறதுக்கு, அதாவது நம்ம பார்க் டவுன் ஸ்டேஷன் போகிறதுக்கு நம்ம புதிதாக அமைக்கப்பட்டுள்ள இந்த பார்க் டவுன் ஸ்டேஷனுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, அங்கங்கே உங்களுக்கு வந்து சிம்பிள் வச்சிருப்பாங்க. பார்க் டவுன் ஸ்டேஷன் பற்றி, பூங்கா நகர் ஸ்டேஷன் பற்றி உங்களுக்கு சிம்பிள் வச்சிருக்காங்க. இது இப்போ காட்டுறோம் பாருங்க, இதுதான் பழைய பார்க் டவுன் ஸ்டேஷனு. இந்த இடம் பாருங்க, மேலே பிரிட்ஜை வந்து ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இந்த பிரிட்ஜு வழியாக தான் பயணிகள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ரெண்டு செவுர் தெரியுது பார்த்தீங்களா? இந்த இடத்துல படிக்கட்டு வந்து அப்படியே டவுனில் வரும். பழைய ஸ்டேஷனு இந்த கட்டடத்தோட அப்படியே ஜாயிண்ட் ஆகிற மாரி இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே அது எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு புத்தம் புதிய ரயில் நிலையமாக அமைச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஏன்னா உங்களுக்கு சென்னை எழும்பூர்லேருந்து கடற்கரை வரையும் 4வது லைன் அமைக்கிறதால இந்த பார்க் டவுன் ஸ்டேஷன் எல்லாமே முழுமையாக வந்து புதுமையாக்கியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து உள்ளே போயிட்டுருக்கோம், அதாவது பார்க் டவுன் ஸ்டேஷனுக்கு போயிட்டுருக்கோம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 11ஆம் தேதி மீண்டும் வந்து நம்மளுக்கு புது ரயில் நிலையம், அதாவது பார்க் டவுன் ரயில் நிலையத்தில் நம்மளுக்கு வேளச்சேரிக்கு போகிற புறநகர் ரயில் சேவை, அதாவது MRTS என்று சொல்லக்கூடிய பறக்கும் ரயில் சேவை வந்து பார்க் டவுன் ரயில் நிலையத்தில் இந்த ரயில் நின்று செல்லும் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க் டவுன் ரயில் நிலையத்துக்கு உள்ளே போயிட்டு இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்டெப்ஸ் தான் யூஸ் பண்ணணும், வேற வழி இல்லை ரயில் நிலையத்துக்கு உள்ளே போகிறதுக்கு. இப்போ நம்ம ரைட் சைடில் காட்டுறது உங்களுக்கு பார்க் டவுனுடைய பழைய ரயில் நிலையம். அது மட்டும்தான் இந்த இடத்துல பழைசு பேலன்ஸ் இருக்குது, மற்றது எல்லாமே புதுமையாக்கியிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பயணிகள் பயன்படுத்தும் இந்த பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு GH compound கிட்ட வந்துருச்சு. ஏன்னா பழைய ஸ்டேஷன் வேற, புது ஸ்டேஷன் வந்து ரொம்ப தள்ளி வந்திருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிஃப்ட் போகிறதுக்கு உண்டான வசதி, அதாவது பார்க் டவுனுக்கு வரக்கூடிய பேசஞ்சருக்கு லிஃப்ட்டுக்கு உண்டான வசதி எல்லாமே பண்ணி வச்சிருக்காங்க. ஸ்டேஷன் இப்போ தான் 11ஆம் தேதி தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மிக விரைவிலே இந்த லிஃப்ட்டும் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேஷனுக்குள்ளே மேலே வந்து உள்ளே வந்துட்டு இருக்கோம். மேலே வந்து அவ்வளோ நீட்டாக தூய்மையாக வச்சுருக்காங்க. வேலைகள் எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்டேஷன் மேலே வியூ தான் இப்போ நம்ம காட்டிட்டு இருக்கோம். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுனில் இறங்குறதுக்கும் இந்த இடத்துல லிஃப்ட் வந்து வசதி வந்து நடைமுறைக்கு சீக்கிரமாகவே வரும். ஏன்னா அதுக்குண்டான வேலைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம பார்க் டவுன் ஸ்டேஷனுக்குள்ளே கீழே இறங்குறோம் மக்களே. நண்பர்களே, இந்த படிக்கட்டு வழியாக தான் இப்போ நம்ம கீழே இறங்குறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பார்க் டவுன் ஸ்டேஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரயில் நிலையம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா உங்களுக்கு சென்னை சென்ட்ரலிருந்து வேளச்சேரிக்கு போகிற நிறைய பேசஞ்சர் இருப்பாங்க, வேலைக்கு போகிற நிறைய மக்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு முக்கியமான ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா இந்த ரயில் நிலையம் தான், இந்த PARK TOWN ரயில் நிலையம் தான். கிட்டத்தட்ட 14 மாதங்கள் இந்த ரயில் நிலையம் வந்து புதுமையாக்கம் பணிகள் இருந்தது. ஏன்னா நாலாவது ட்ராக்கு போகிறதால 14 மாதத்துக்கு அப்புறம் இப்போ நவம்பர் மாதம் 11ஆம் தேதியிலிருந்து இந்த PARK TOWN ரயில் நிலையம் வந்து பயணிகள் பயன்பாட்டுக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, இந்த ரயில் நிலையம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரயில் நிலையம் தான். ஏன்னா உங்களுக்கு சென்னை சென்ட்ரலிலிருந்து வேளச்சேரிக்கு போகணும்னு சொன்னால் நீங்கள் இந்த PARK TOWN ரயில் நிலையத்துக்கு தான் வந்தாகணும். அதே போல் எழும்பூர்லேருந்து சென்னை எழும்பூர் நுங்கம்பாக்கத்திலேருந்து வர பயணிகளும் வந்து பார்க் ஸ்டேஷன் வந்தீங்கன்னா அங்கேருந்து நேராக உங்களுக்கு PARK TOWN ரொம்ப ரொம்ப பக்கம்தான். நீங்கள் பார்க் டவுனுக்கு வந்து அங்கேருந்து வேளச்சேரிக்கு இந்த MRTS என்று சொல்லக்கூடிய பறக்கும் ரயில் சேவை மூலயமா நீங்கள் பயணிக்கலாம். நண்பர்களே, பழைய PARK TOWN station வந்து எப்படி இருந்தது என்பது இந்த ரூட்டில் பயணம் பண்ணுற பயணிகளுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த பழைய ஸ்டேஷனுடைய வடிவு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவே இருக்கும். அதாவது அப் லைனுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் தனியாக இருக்கும், டவுன் லைனுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் தனியாக இருக்கும். இடையில வந்து நிறைய சென்டர் கிராஃப் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளாட்ஃபார்முமே பக்கத்து பக்கத்தில் வர மாரி ஒரு புத்தம் புதிய ஒரு பிளாட்ஃபார்மை வந்து கொடுத்துருக்காங்க தெற்கு ரயில்வே. மீண்டும் இந்த வேளச்சேரி கடற்கரை, கடற்கரை வேளச்சேரியான இந்த MRTS என்று சொல்லக்கூடிய பறக்கும் ரயில் சேவை வந்து PARK TOWN ரயில் நிலையத்தில் நின்று செல்லுது நண்பர்களே. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மேற்கூரை பணிகள்லாம் வேலை தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. ஃப்ரண்ட்டில் மட்டும் ஒரு இடத்துல ஷீட் போட்டிருக்காங்க, ஏன்னா பயணிகள் உட்காரத்துக்கு. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பனில் தான் இருக்குது. இன்னும் வேலைகள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. கூடிய விரைவிலே இந்த ஸ்டேஷன் வந்து முழுமையாக பூர்த்தியாகி புத்தம் புது பொலிவுடன் இந்த PARK TOWN ரயில் நிலையம் வந்து ஜொலிக்க போகுது நண்பர்களே. நண்பர்களே, இன்னொரு ஒரு வேண்டுகோள் தெற்கு ரயில்வேக்கு, கடற்கரையிலிருந்து வேளச்சேரிக்கு இப்போ எப்படி ட்ரெயின் இயக்குறாங்களோ அதே போல் ஆவடியிலிருந்தும் உங்களுக்கு வேளச்சேரிக்கு ரயில் வசதி வந்து நேரடியாக இருந்தது. மீண்டும் அந்த ரயில் சேவையெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சதுன்னா நிறைய பயணிகள் வந்து இதன் மூலமாக பயனடைவாங்க. ஏன்னா நிறைய பயணிகள் ஆவடி மார்க்கத்திலிருந்து வேளச்சேரிக்கு பயணிக்கிறாங்க. அப்படிப்பட்ட பயணிகளுக்கு மீண்டும் ஆவடி ரயில் நிலையத்திலிருந்து வேளச்சேரிக்கு இயக்கக்கூடிய அந்த புறநகர் ரயில் சேவையை வந்து மீண்டும் வந்து தெற்கு ரயில்வே இயக்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவு மூலமாக நம்ம சொல்லிக்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு மூலம் உங்களுக்கு சென்னை சென்ட்ரலிருந்து PARK TOWN ஸ்டேஷனுக்கு எப்படி வருது என்ற ஒரு தகவலை நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.